ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நேற்று நைட்டு நான் லெவல் கொடுத்துருந்தேன். அந்த லெவலுக்குள்ளே தான் வந்து ட்ரேட் ஆகிருக்கு. இங்கே பார்த்தோன்னா காலையில் எடுத்தோடனே இந்த டார்கெட் 2 வந்து பிரேக் அவுட் பண்ணிவிட்டு இந்த டார்கெட் 1க்கும் இந்த டார்கெட் 2க்கும் நடுவுலேயே தான் ட்ராவல் பண்ணியிருக்கான் பாருங்கள். நம்ம கொடுத்த வேல்யூ வந்து லெவல் வந்து அக்யூரேட்டாக இருந்திருக்கும். இப்போ இந்த லெவல்லே ட்ரேட் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ நான் வந்து இன்றைக்குடைய ட்ரேடு வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 9000 வந்து லாஸ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? 9000 வந்து லாஸ் பண்ணியிருக்கேன். இது ரீசன் வந்து பார்த்தோன்னா என்னுடைய ட்ரேடில் நேற்று வந்து இந்த பியூர் பாயிண்ட்டுக்கு கீழே வந்து கொஞ்சம் லைட்டாக மேலே வந்து க்ளோஸ் வச்சான். ஸோ அதனால் நான் வந்து நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு டவுன் சைடு மூவ்மெண்ட் தர்றதுக்கு சான்ஸ் இருக்கும் அப்படின்னு நினச்சேன் நான். ஸோ என்னென்னா இங்கே வந்து அதே ஒரு கேப்பப் கொடுத்தாலும் அப்படியே இன்றைக்கி வந்து கீழே வந்து ஒரு கரெக்ஷன் கொடுத்துட்டு லெவல் டார்கெட் 1க்கு மேலே வந்து முடிச்சிட்டோம். ஓகேங்களா? இது வந்து கொஞ்சம் டவுன் சைடு வரத்துக்கு பாசிபிலிட்டி இருக்குது. ஆனால் பட் இன்றைக்கி வரல. நான் வந்து வேறு ஒரு கமிட்மெண்ட் ரீசனால் நான் வந்து இந்த ட்ரேடை வந்து 9000 லாஸில் வந்து நான் க்ளோஸ் பண்ணி வெளியே வந்துட்டேன். ஸோ அதை ரிகவர் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பேங்க் நிஃப்டின்னு ட்ரை பண்ணேன். பேங்க் நிஃப்டி ட்ரை பண்ணால் பாருங்கள், நான் இந்த இடத்துலேயே வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், ஹெவியாக ஃபாலோ ஆயிருக்கான். இப்படி ஃபாலோ ஆகும்போது நமக்கு ஒரு ஃபியர்னஸ் வரும். ஓகே, நமக்கு வந்து இதுக்கப்புறம் கரெக்ஷன் ஸ்டார்ட் ஆகும் போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து மறுபடியும் பாருங்கள் ஒரு புள்ளி சைடு கொடுத்துருக்கான். ஓகேங்களா? மறுபடியும் ஒரு அப் சைடு கொடுத்துருக்கான். ஸோ அதனால தான் அந்த ஒரு ஃபியர் பாருங்கள், இங்கேயே நான் கட் பண்ணதுனால இவ்வளோ பெரிய லாஸ் வந்து நான் அவாய்ட் பண்ண முடிஞ்சுது. இது மறுபடியும் கேப் மறுபடியும் வந்து புல் பேக் பண்ணுவான்ட்டு நம்ம கரெக்டாக அசம்ஷன் வந்து எடுக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ இந்தமாரி தான் ட்ரேடு வந்து இன்றைக்கி நான் வந்து ட்ரேட் பண்ணி நான் ஓரளவுக்கு லாஸாக இருந்தாலும் கொஞ்சம் லாஸ் வந்து கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் குறைச்சிட்டு நான் இன்றைக்கி ட்ரேடை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து ஹெவி நிறைய லாட்டு போட்டு அப்புறம் வந்து நம்ம நிறைய ட்ரேட் பண்ணக்கூடாது. ஒரு ட்ரேடு மேக்ஸிமம் 2 ட்ரேட் ட்ரை பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து ட்ரை பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபாலோ பண்ணி ட்ரேட் பண்ணுங்கள். லாஸ் அண்ட் ப்ராஃபிட் எல்லாமே பார்ட் ஆஃப் the trade தான். வந்து யாருமே வந்து லாஸ் பண்ணாமல் ட்ரேட் பண்ணவே முடியாது.
லாஸ் பண்ணி தான் நிறைய விஷயத்த லாஸ் பண்ணும்போது தான் நிறைய விஷயம் சைக்காலஜிலாம் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவோம். மைண்டு நிறைய ஸ்ட்ராங் ஆகும். அது மூலிமா வந்து ஃப்யூச்சரில் வந்து எப்படி எந்த டைமில் எந்த கேண்டில் எப்படி விழுந்தா, சார்ட் எப்படி மூவ்மெண்ட் ஆனால், வேர்ல்டு மார்க்கெட் எந்த டைமில் ரிசல்ட் எப்படி ரிசல்ட் வந்தால் எப்படி வந்து நம்ம ப்ராஃபிட் பண்ணோம், இல்லை நம்ம எந்த மீட்ரு என்ட்ரி எடுத்தால் லாஸ் ஆகுன்றது ஒரு நாலேஜ் வந்து இந்த லாஸ் மூலிமா நம்ம கேதர் பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு வந்து இந்த லாஸையும் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், அந்த லாஸ் ஓவர் கம் பண்ணி எப்படி ப்ராஃபிட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் அப்பப்போ நான் ட்ரேட் பண்ணுறது வந்து உங்களுக்கு நான் ரிவீல் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.